ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் எல்லா வகையான இன்பங்களையும் அள்ளி வந்து சேர்க்க வேண்டும் என்று மங்கள செய்திகள் பல கொண்டு வந்துள்ளேன். உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் இன்றைய தினத்தில் பொழிய தொடங்கியும் இருக்கின்றேன். உன்னுடைய வலிகளையெல்லாம் போக்கக்கூடிய அளவிற்கு, நிம்மதியை அள்ளி கொடுக்கக்கூடிய அளவிற்கு அற்புதங்களையெல்லாம் இனி உன் வாழ்வில் நான் நடத்த ஆரம்பித்து விடுவேன். இனியும் உன்னை நான் காக்க வைக்க மாட்டேன். நீண்ட நேரமாக நான் காத்திருப்பதை தெரிந்து உடனே உள்ளே வந்து என்னுடைய வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன்னையும் நான் எதற்காகவும் காக்க வைக்காமல் உன் வாழ்விற்கு தேவையான எல்லா இன்பங்களையும் கொடுத்து மகிழ்விப்பேன். கண்ணீருக்கு யார் பதில் சொல்லாமலும் இருந்துவிட முடியாது. நீ இத்தனை நாள் வடித்த கண்ணீர் அதற்கான பதிலை சர்வ நிச்சயமாக கொடுத்தே ஆக வேண்டும். எதற்காக உன்னை இந்த நிலையில் வைத்து வேடிக்கை பார்க்கின்றார்கள் என்ற ஒன்றை உனக்கு நான் தெரிவித்தே ஆக வேண்டும். உன்னை புரிந்து கொள்ளாமல் அல்லது புரிந்து கொள்ளாதபடி நடித்து உன்னையே ஏமாற்றி வருகின்றார்கள். உண்மையான அன்பை கொடுத்ததன் பலன் இதுதானா என்று நீ பல முறை வாழ்க்கையின் மீது வெறுப்பை காண்பித்திருக்கின்றாய். வாழ்க்கையின் மீதே உனக்கு ஒரு சலிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு அவர்கள் சில செய்த செயல்களை செய்திருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, ஆனால் அவர்களோ நலமாக சிரித்து மகிழ்ந்து வாழ்க்கை அனுபவிப்பது போல காட்டிக்கொள்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு அங்கேயும் நிம்மதி கிடையாது. ஒருவரை கஷ்டப்படுத்திவிட்டு பிறர் நலமாக வாழ்ந்துவிட முடியுமா? அன்று இரவு அவர்களுக்கு நிம்மதியான தூக்கம்தான் வருமா? உண்மையை சொல்ல வேண்டுமானால் நிம்மதி இல்லாத நிலைதான் அவர்களுக்கும் அங்கு. என் அன்பு குழந்தையே, சாதாரணமாக இருக்கின்ற ஒருவரை கஷ்டப்படுத்திவிட்டே யாராலும் நிம்மதியாக உறக்கத்தை காண முடியாது என்கின்ற பொழுது, இந்த முருகனுடைய குழந்தையாகிய உன்னை கஷ்டப்படுத்திவிட்டு அவர்கள் சந்தோஷமாக இருந்துவிட முடியுமா? அவர்களுடைய மனசாட்சியே அவர்களை கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கின்றது. உன்னுடைய கண்ணீருக்கும் வேதனைக்கும் பதில் சொல்லியே ஆக வேண்டும். உனக்கு நீதி கிடைத்தே ஆக வேண்டும். உனக்கு நியாயம் கிடைத்தே ஆக வேண்டும். உன்னுடைய வாழ்விற்கான நீதியையும் நியாயத்தையும் நான் பெற்று தருவேன். கிடைக்க வேண்டிய அன்பு உனக்கு கிடைத்தே ஆக வேண்டும். உன்னை யாரும் எப்பொழுதும் ஏமாற்ற முடியாது. உன்னுடைய உண்மையான அன்பு, உண்மையான பாசம், அதற்கு ஈடு இணை எதுவும் இல்லை. அதற்கு கைமாறாக அவர்கள் காட்டக்கூடிய அன்பு அதே அளவு பாசமும் நேசமும் அன்பும் இருக்க வேண்டுமே தவிர ஒரு துளி கூட குறையக்கூடாது.
நீ பல முறை நீ நீயாக இருந்திருக்கின்றாய். பிறரிடத்தில் உண்மையாக வாழ்ந்திருக்கின்றாய். நீ பட்ட கஷ்டங்காலங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்து விட்டது. நீ மகிழ்ச்சியாக வாழப்போகின்ற நல்ல நேரம் இக்கணத்திலிருந்து உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகும். எந்த இடத்திலும் நீ ஒரு பொழுதும் தாழ்ந்து போக நான் உன்னை விட மாட்டேன். வெற்றி பெறுவோமோ மாட்டோமோ என்று நினைத்து சந்தேகத்திலேயே எந்த ஒரு வேலையையும் செய்யாதே. நீ காத்திருந்த அத்தனை வெற்றிகளும் உனக்கு நிச்சயம் கைகூடி வரும். நம்பிக்கையை அதிகப்படுத்து. வலிகளையும் வேதனைகளையும் யார் உணர்கின்றார்களோ இல்லையோ, யார் அதற்கு மதிப்பு கொடுக்கின்றார்களோ இல்லையோ, உன்னுடைய வலி வேதனை அதனால் நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் அனைத்தும் எனக்கு தெரிகின்றது. இப்படியே உன் வாழ்க்கை கஷ்டத்திலேயே சென்றுவிடும் என்று நினைத்து விடாதே என் குழந்தையே. எல்லா நேரங்களிலும் எல்லா ரூபங்களிலும் வந்து உன்னை நான் காப்பாற்றிக் கொண்டே இருப்பேன். எல்லா வகையான வெற்றிகளையும் இன்பங்களையும் உன் வாழ்க்கை காண்பதற்கு என்னென்ன உதவிகள் செய்ய வேண்டுமோ அத்தனை உதவிகளையும் எல்லா நேரமும் செய்து உன்னை நான் இந்த வாழ்க்கையின் சதியின் பிடியிலிருந்து காப்பாற்றி விடுவேன். இந்த நல்ல செய்திகளை சொல்லத்தான் ஓடியும் வந்தேன். இந்த தினத்தில் இதை நீ செவி குளிர கேட்டிருந்தாயானால் உன்னுடைய வாழ்க்கை வளம் நிறைந்ததாக மகிழ்ச்சி நிறைந்ததாக நிச்சயம் மாறும். இது என் சத்திய வாக்கு என் குழந்தையே. உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்த ஆரம்பித்து விட்டேன். ஒரு தாமதமும் இனி இருக்காது. தாமதித்த நாட்கள் முடிந்து எந்த ஒரு கால தாமதமும் இல்லாமல் உடனுக்குடனேயே உன்னுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். என்னால் பூர்த்தி செய்து கொடுக்கப்படும். எந்த இடத்திலெல்லாம் தாழ்ந்து தலைகுனிந்து நின்றாயோ அதே இடத்தில் உயர்ந்து தலை நிமிர்ந்து வாழக்கூடிய நிலை ஏற்படும். உன்னுடைய உண்மையான அன்பிற்கு தகுதியானவர்கள் உன்னிடம் வந்து சேர்வார்கள். நீ காண்பித்த உண்மையான அன்பும் பாசமும் எப்பொழுதும் வீண் போகாது. அதற்கு பல மடங்கு நன்மையை தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இனி நடக்கும். கஷ்டப்பட்ட காலங்களை எல்லாம் நான் இக்கணத்தோடு முடித்து வைத்து விட்டேன். நீ நன்றாக வாழப்போகின்ற பொற்காலம் இக்கணத்திலிருந்து உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகும் நேரம் வந்து விட்டது. அற்புதத்தை உன் வாழ்க்கையில் நான் அவ்வப்பொழுது இனி நடத்தி கொண்டே இருப்பேன். உன்னுடைய வாழ்விற்கு ஏற்ற விஷயங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்கும். உன்னுடைய கரங்களுக்கு நீ விரும்பிய ஒன்றை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். எதை நினைத்து நீ இக்கணம் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தை அனைத்தையும் சரி செய்து கொடுத்து உன்னை நலப்படுத்துவேன். உன் அருகிலேயே இருந்து உன் வாழ்க்கையை வளப்படுத்துவேன். உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருப்பதை அறிவிப்பதற்காகவும் தான் உன்னை தேடி வந்தேன். அதிக அளவில் கஷ்டங்களை சந்தித்த நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் சந்தித்தே தீருவாய்.
உரிமை எடுத்து சிலரிடம் அதிகமாக பழகி கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதும் ஓரளவிற்கு மேல் அதிகமாக யாரிடமும் பழக வேண்டாம். கொஞ்சம் இடைவெளி இருந்தால் உன்னிடம் பழகும் தூரத்திலேயே நீயும் இருக்கப்பார். மற்றவர்கள் உன்னை துன்பப்படுத்தி ஏமாற்றி ரசித்த நிலை போதும். யாரையும் இனி அதிக அளவில் நம்பி ஏமாறாதே. உனக்கான நன்மைகளை நிகழ்த்தி கொடுக்க இந்த முருகன் நான் இருக்கின்றேன். உனக்கு தெரியாமல் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் இங்கு பார்த்து கொண்டிருக்கின்றேன். அத்தனையும் சரி செய்து கொடுப்பேன். உன்னை கவனமாக வாழ்க்கையில் வாழும்படி நான் உன்னை வழி நடத்துவேன். உன்னுடைய செயல்கள் யாவும் புத்திசாலித்தனமாக இருக்கும்படி நான் பார்த்து கொள்வேன். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களுக்கு மத்தியில் நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழும்படி நான் ஆணையிடுவேன். நீதிக்கு நீ கட்டுப்பட்டு இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை துன்ப நிலையிலிருந்து தானாக வெளிவந்து விடும். இன்பம் தரக்கூடிய விஷயங்களை இனி அதிக அளவில் உன் வாழ்க்கையை சந்திப்பது என்பது உறுதியான ஒன்று. இந்த முருகனின் அருளும் ஆசையும் உன்னுடைய வாழ்க்கையில் நிரம்பி வழிவதால் மகிழ்ச்சியும் சந்தோஷத்திற்கும் அளவில்லாமல் எல்லையில்லா மகிழ்ச்சி உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நிலைத்து இருக்கும். உன்னை மிக மிக சந்தோஷமாக வாழ வைப்பது இந்த கந்தனுடைய முழு பொறுப்பாக கருதுகின்றேன். இனி உன் வாழ்க்கை மிகவும் உன்னை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் பல சந்தோஷங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அதற்கு உறுதுணையாக என்னுடைய அருளும் ஆசியும் எப்பொழுதும் இருக்கும். நல்லதை நினைக்கும் உனக்கு நல்லதுதான் நடக்கும். நல்லது நடக்கும்.